வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
காவியா பாத்தீங்களா எவ்வளவு ஸ்டைலா இருக்கு. எனக்கு காவியா கொஞ்சம் காமிச்சிரு.
அண்டங்கேவலமா இருக்கா?
இந்த பையன் மறைக்கி, பையன் மறைக்கி, பைய இல்லாம காமி.
காமிச்சாச்சு ஸ்டைல.
ஆமா, பையில பேர் இருக்கிறது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, அது கடை பை எடுத்து வச்சிருக்கோம். இப்போ எங்க கிளம்புறோம்னா டி மார்ட் கிளம்பிட்டோம்.
எஸ்.
சரியா? ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம,
டிமார்ட்டும் ப்ரமோஷன் இல்ல, வாங்க போறோம்.
அது நம்மளுடைய மாசம் மாசம் உள்ள பலசரக்கு வாங்க போறோம். சரியா?
போலாம். அப்பா கார் எடுக்க போயிருக்கு.
அப்பா கார் எடுக்க போயிருக்காங்க, நாங்க கிளம்பி இருக்கோம். இதுல தண்ணி தான் வச்சிருக்கோம். இன்னைக்கு சாப்பாடு வைக்கல, இன்னைக்கு வெளியில போய் கடையில போய் சாப்பிடலாங்கிற ஒரு ஐடியால போறோம். ரொம்ப நாள் ஆச்சு கடையில வெளியில சாப்பிட்டு, அதாவது கடையில வெளியில போய் சாப்பிட்டு கடையில உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
இல்லன்னா அது கடையில சாப்பிட்டு எப்படி ரொம்ப நாள் ஆக வாய்ப்பு இல்லை, அடிக்கடி சாப்பிடுவோம்.
கடையில இப்போதைக்கு எப்ப வாங்கணும்?
வாங்கணுமா?
இப்ப 10 நாளைக்கு மேல, 10 15 நாளைக்கு மேல இருக்கும்.
அப்படியா?
வாங்கவே இல்லை. இதுக்குள்ள எங்க வாங்கணும் சொல்லு?
பிரியாணி.
அதுதான் நான் அங்க போயிருக்கையில கான்ஃபரன்ஸ் போயிருக்கையில வாங்குனீங்க. 15 நாள் ஆகுதுல்ல, அதுக்கப்புறம் எங்க வாங்கியிருக்கோம்? கடையிலே வாங்கல. அதனால நீ கடையில சாப்பிட்றாங்க இல்லையா, அந்த வீடியோவும் தவறாம வரும். அதையும் நீங்க எல்லாரும் மெயினா பாருங்க. சரியா? இன்னைக்கு எப்படி எங்க போறோம், எப்படி போறோம், என்ன ஏது எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டாங்க. போன் அடிச்சிட்டாங்க, அதுக்கு தான் போன் அடிச்சாங்க. நம்ம கீழே இந்த மறுபடியும் போன் போடுறாங்க.
உறவுகளே, லிஸ்டோட வந்திருக்கோம் நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு ஆமா வாங்க.
டிமார்ட்க்கு.
அவங்க அன்னைக்கு என்ட்ரி கொடுத்துட்டாங்க, நாங்க இன்னைக்கு தான் என்ட்ரி கொடுக்கோம். நாங்க என்ட்ரி கொடுத்துட்டா இப்பதான் என்ட்ரி கொடுக்காது.
அன்னைக்கு இல்ல, அன்னைக்கு இல்ல,
வாங்க ஜாமான் வாங்குவோம்.
காலையில நான் மாத்தி சொல்லிட்டேன்.
அப்பல.
கொஞ்சம் பொருட்கள்லாம் நிறைய வாங்க போறேன்னு ஒரு வைப் ஆயிடுச்சு. அதனால ஆமா, அதனால டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க.
காவியா அங்க போயிட்டா அதுக்குள்ளயும்.
தண்ணி ஸ்லிப் ஆயிடுச்சு, பேண்ட் கீழே போயிடுச்சு. பேண்ட் கீழே போயிடுச்சு.
வாங்க. ஏன் காவியா வாய் வலிக்கு? எப்படி வந்த? எப்படி
எப்படி வந்த? அதுக்கு வாய் வலிக்குதா?
வெயில் அடிக்கிறாங்க, பயந்துட போறாங்க.
எல்லாம் முடிச்சாச்சு. வீட்டுல போய் பாப்போம் சரியா? வெயில் சுள்ளுன்னு அடிக்க நிக்க முடியல, வயிறு பசி வேற வந்துருச்சு. அதனால போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் பாப்போம் சரியா?
பாய் பாய்.
பாய் பாய் பாய்.
வீட்டுக்கு வந்தாச்சு.
டி மார்ட்டுக்கு போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்து எல்லா ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணி, இந்த காவியம் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டா. வந்துட்டு பொருளை வந்து சில பொருட்களை மட்டும் காமிக்க என்ன, ஏன்னா எல்லா பொருட்களும் அப்படியே இருக்கு. எடுத்து உழைச்சிட்டா, அந்த பையன் உழைச்சிட்டோம்னா இடைஞ்சல் மறுபடியும் வைக்கிறதுக்கு. வீட்டு சாமாங்க தான் வாங்கியிருக்கேன், வேற ஒண்ணும் வாங்கல. சீரகம், கடுகு, பருப்பு, உளுத்தம் பருப்பு, மணி பருப்பு.
சாப்பிட்டுக்கிட்டே பேச சாப்பிட்றா.
அது இப்பவே காலி பண்ணிருவா.
ஆமா, என்ன இப்ப வந்து உறவுகள் நீங்க நினைச்சிருப்பீங்க, இந்த ஆசீர்வாத் ஏன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா 5 கிலோ பேக் வாங்கியிருக்கேன். இது ஏன் வாங்கிருக்கேன், நான் எப்பவுமே வந்து நான் விலைக்கு இப்படி நான் வாங்கவே மாட்டேன். ரேஷன்ல இப்ப சரியா கோதுமை கிடைக்க மாட்டேங்குது. என்ன கோதுமை சரியா கிடைக்க மாட்டேங்குது. அதனாலதான் கை அது பாத்துக்கலாம், அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அதை கை பார்க்கக்கூடிய பெரிய பாடு.
கை தானப்பா பார்க்கணும்.
ஏன்னா அதை வந்து குப்பையை கிளீன் பண்ண பெரிய கஷ்டமா இருக்கும்.
அது பாத்துருவோங்க. ஆனா இப்ப கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது.
ஒரு மாசம் போடுறாங்க, ஒரு மாசம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இது பாருங்க, இது பேரிச்சம்பழம் டேட்ஸ், இது வாங்கியிருக்கோம்.
பக்கீடி
அப்புறம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து மீல் மேக்கர். அப்புறம் இன்னொன்னு சொல்றேன் உறவுகளுக்கு, டிமார்ட் போனீங்கன்னா பேக்கிங் ஐட்டத்தை விட லூஸ்ல வச்சிருப்பாங்க தெரியுமா, அதுல வாங்குங்க. கொஞ்சம் சௌரியமாவும் இருக்கு, பொருள் நல்லாவும் இருக்கு.
லூஸ்லயே வந்து நம்ம தான் எடுத்து போட்டு ஸ்கேல்ல கொண்டு போய் வைக்கணும்.
ஆமா, அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்தோன்னா வச்சோம்னா இதே மாதிரி பேக் பண்ணி கொடுத்துடுறாங்க. அதுக்கு கவர்லாம் மேல வச்சிருக்காங்க, பக்கத்துலயே வச்சிருக்காங்க. டிமார்ட் போறவங்களுக்கு ஏற்கனவே தெரியும்.
கிலோ கணக்குல கவர்.
பேக்கிங் ஐட்டத்தோட, அதாவது பங்கிட்டு இந்த மாதிரி பாக்கெட் ஐட்டத்தை விட லூஸ்ல வாங்குங்க.
என்னது?
ரேட் கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
இது டப்பு டப்பா பெருசு பெருசா போட்டு வச்சிருக்காங்க. அரிசி, பருப்பு, வத்தல் எல்லாம் போட்டிருக்காங்க.
அதை நம்ம எடுத்துக்கலாம்.
அதனால அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது வந்து மீல்
ஆனா ஆயில் ஐட்டம் அப்படி இல்ல, டின் டின்னாதான் இருக்கும், பாக்கெட் பாக்கெட்டா இருக்கும். நாங்க வந்து
ஏமா இது பேர் மீல் மேக்கர் தானே? அப்ப மீல் மேக் பண்ணுவான், தயாரிக்கும்.
ஆமா ஆமா ஆமா. இது நல்லெண்ணெய் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து இதுல வந்து இதெல்லாம் சமையல் எண்ணெய் இருக்கு. ஓகே, இப்போ போயிட்டு வந்துட்டோம், வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, எங்களுடைய சொந்த காசு போட்டு வாங்கியிருக்கோம். எங்களுடைய அனுபவத்தை நான் சொல்றேன். எப்பவுமே ஒரு நல்லது கெட்டது எதுவுமே எல்லாமே சொல்லுவேன். எல்லா விஷயங்களையும் எனக்கு மனசு பட்டதை சொல்லுவேன், சரியா? அதே மாதிரி டிமார்ட் போனீங்கன்னா முடிஞ்ச அளவு, அதாவது அரிசி, பருப்பு, பொரிகடலை, வேர்க்கடலை, அப்புறம் தண்ணியில மோட்டர் போட்டு விடுவாங்க, சவுண்டு டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அப்புறம் வந்து இந்த மாதிரி மீல் மேக்கர், மல்லி, வத்தல், இதெல்லாமே லூஸ்ல இருக்கு. நம்மளே எடுத்து நம்மளே அளந்து அந்த ஸ்கேல் நல்லா ஓடி ஓடி சுட்டி காவி எல்லாம் எடுத்து எடுத்து போட்டா ஸ்கேல்ல வச்சுன்னா அங்க ஆள் நிக்காங்க, டிமார்ட் ஆள் நிக்காங்க, அவங்க பேக் பண்ணி சீல் ஒட்டி கொடுத்துட்றாங்க.
நான் தான் எல்லாத்தையுமே வாங்கினேன்.
அது இது
அங்க வந்து எல்லாமே எடை போட்டது யாருன்னு நினைக்க, பழசக்கடைக்காரன் பேத்தியா எடை போட்டா.
எல்லாமே ஓடி ஓடி எடுத்தா சுட்டி காவியா. அந்த வீடியோ உங்களுக்கு எடுத்து ஒன்னு ரெண்டு கிளிப் உடையில வந்தா போட்டுருக்கோம்.
1 கிலோ கவரு 2 கிலோ கவர் எடுத்து அவன் எடை போட்டான்.
இருக்கு. அரை கிலோ கவர் இருக்கு, 1 கிலோ கவர் இருக்கு, 2 கிலோ கவர் இருக்கு. இந்த மாதிரி அதையும் மேலேயே வச்சிருக்காங்க, ரேட்டும் போட்டிருக்காங்க. பாக்கெட் ஐட்டத்தை விட, ஆமா, Packet ஐட்டத்தை விட லூஸ்ல வந்து ஒரு 5 ரூபா, 5 ரூபா ரொம்ப இல்ல, ஒரு 5
இது பிளாஸ்டிக் பேக் இல்ல, அதிலே போட்டிருக்கேன், not a plastic.
நீ வந்து பலசரக்கு மளிகைக்கார பேத்தியா தானே?
ரூபா 10 ரூபா கம்மியா இருக்கு. ஏன்னா நாங்க பழச கடை தான் வச்சிருந்தோம், இப்ப வைக்கல, இப்ப இல்ல, வச்சிருந்தோம். சரி,
எக்ஸ் பலசர கடைக்கார பேத்தி.
பழசர கடைக்கார பேத்தி.
முன்னாள் பாருங்க பாருங்க,
இன்னும் நிறைய ஐட்டங்கள் இருக்கு. ஒண்ணு ஒண்ணா நான் சொல்லும் போது, நான் ஒண்ணு ஒண்ணா யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நான் வந்து டிமார்ட்ல வாங்கினேன்னு சொல்லிடுறேன், சரியா?
அது க்ளோஸ் அப்ல க்ளோஸ் அப்ல காமி.
நான் யூஸ் பண்ணும்போது இது டிமார்ட் வாங்கினேன், இது டிமார்ட் வாங்கினேன். மேக்சிமம் இப்போ 90% எங்க வீட்டுல இருக்கிற பொருள் டிமார்ட்ல தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் எல்லாமே.
ஆமா, திங்கிற பொருள் அங்க வேற லெவல்ல இருக்கும்.
ரேட் கம்மியா இருக்கும் திங்கிற பொருள்.
காய்கறி தவிர, காய்கறி தவிர என்னங்க, அரிசி, பருப்பு, வெந்தயம்,
நம்ம காய்கறி கிடையாது,
அங்க காய்கறி கிடையாது இருக்கா?
இல்ல காய்கறி கிடையாது.
கிடையாது.
அப்புறம் வந்து சில, ஆனா பிளாஸ்டிக் ஐட்டங்கள் சரியில்லை. இங்க தூத்துக்குடி டிமார்ட்ல வாங்கினோம். பிளாஸ்டிக் ஐட்டங்கள் அவ்வளவா வெரைட்டிஸ் இல்ல. அப்புறம் வந்து ட்ரெஸ் நிறைய போட்டிருக்காங்க, துணிகள் ரகம் நிறைய போட்டிருக்காங்க,
ட்ரெஸ் வந்து ரொம்ப எடுக்காங்க அதிகமா.
மேக்ஸ் எல்லாம்
எடுக்காங்க.
ரெடிமேட் ஷர்ட், ரெடிமேட் பேண்ட் எடுக்காங்க.
பலசரக்கு நிறைய இருக்கு, வீட்டுக்கு தேவையான சமையல்.
அது வந்துடா ரெடிமேட் வந்து ஒல்லியான ஆளு போடுவாங்க, நம்மள மாதிரி கணத்தாளு கிடைக்கும்.
உங்களுக்கெல்லாம் செட் ஆகுது.
கிடைக்காது.
நல்லா இருக்கு, போங்க வாங்குங்க எல்லாரும். பரவாயில்லாம தான் இருக்கு. சரி, ரைட்டு. இப்போ வந்து எல்லாம் முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்மளுக்கு என்னைக்கும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். நீங்களும் உங்க உறவுக்காரங்கள், நண்பர்கள் அனைவரையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. வீடியோ வந்து ஷேர் பண்றீங்கன்னு தெரியுது எனக்கு. நிறைய பேர் ஷேர் பண்றீங்க. யாரை என்கிட்ட சொல்லியிருக்கவும் செய்யறாங்க பல பேர். ஷேர் பண்ணதோட இல்லாம அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண வைங்க. உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு என்னைக்கும் கொடுங்க.
அதே மாதிரி உறவுகள் ஒரு வேண்டுகோள், பஜார்ல என்னைய பார்த்தீங்கன்னா சும்மா என்னன்னு கேளுங்க, நான் பேசுவேன், நல்லா பேசுவேன்.
கமெண்ட்லாம் அது ஆமா, அன்னைக்கு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க,
ஆமா, இன்னைக்கு கூட ஒரு பையனும் அவங்க அம்மாவும் நம்ம மார்க்கெட் வாசல்ல வச்சு நான் அந்த ஒரு காய் வாங்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் அவங்க தான் அவங்க தான், அப்போ கூட உள்ள இன்னொரு ஆம்பளையாள் வந்து சும்மா என்னன்னு கேட்க வேண்டியதானே அப்படிங்காரு.
சும்மா போய் பேசுங்க அப்படின்னு இருக்காங்க.
இல்ல கூச்சமா இருக்கு அப்படிங்கிறாங்க. சும்மா கேளுங்க.
அவங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அதை பத்தி இல்லை, சும்மா பேசுங்க, அதெல்லாம் நல்லா பேசுவோம்.
ஆமா
அதே மாதிரி கமெண்ட்ல நிறைய நிறைய நல்ல நல்ல கமெண்ட் வருது, சூப்பரா வருது. சுகுணாங்கிற ஐடியில இருந்து நல்லா சூப்பரா பாப்பா ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சுந்தரவழி வடிவேல், அப்புறம் வந்து நிறைய பேர் நல்லா அழகழகா கமெண்ட் பண்றீங்க. ரொம்ப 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 நன்றி. இதே ஆதரவை என்னைக்கு கொடுங்க.
Thank you.
அடுத்தவங்களுக்கும் நம்மளுக்கு ஆதரவு கொடுக்க வைங்க. இது ஏன்னா நம்ம உறவு, நம்ம சொந்தம், நம்ம வீடு, சரியா? எல்லோரும் எங்க வீட்டுக்கு சமையல் பண்ணி சாப்பிட ஒரு நாள் எல்லோரும் வாங்க.
ஆமா, பாய் பாய் பாய்.
Bye.
அடுத்த வீடியோல சந்திப்போம்.